உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். இணையதளம் தொட்டு இளைய தலைமுறையினர் வரை கொங்கினத்தை பற்றி யார் எங்கு தவறாக பேசினாலும் முதல் எதிர்ப்பு குரலாய் கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் குரல் கர்ஜிக்கும். நீ எந்த ஆயுதத்தால் என் இனத்தை சந்திக்க நினைக்கிறாயோ அதே ஆயுதத்தால் நான் உனக்கு பதில் சொல்வேன் என்று பொதுவெளியில் சவால் விடும் ஓர் அரசியல் கடந்த இயக்கம். தொடர்ந்து இனத்தின் விடுதலைக்காக களமாடும் கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பாக இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாளில் மாமன்னர் theeran chinnamalai gounder அவர்களுக்கும் அவர்களுடைய சகோதரர்களான கிலேதார் மற்றும் பெரியதம்பி gounder அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய காட்சிகளை காண்போம்.
வணக்கம் வீர வணக்கம். theeran chinnamalai கவுண்டருக்கு வீர வணக்கம். போற்றுவோம் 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 போற்றுவோம். theeran புகழை போற்றுவோம். போற்றுவோம் போற்றுவோம். theeran புகழை போற்றுவோம். வழி நடப்போம் வழி நடப்போம். theeran வழியில் வழி நடப்போம். வீர வணக்கம் வீர வணக்கம். கட்டு தடிக்கார குலோதர் கவுண்டருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். மா வீரன் பெரிய தம்பி கவுண்டருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். சுபதார் வேலப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். நமது பாட்டனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் வீர வணக்கம்.
கட்டுத்தடிக்கார முன்னடக்க உடன் கருப்பு சேர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்கார சின்ன மலை ஏதோ வர சௌரியம் பாருங்கடி. பட்டத்து கத்தி பளபளன்னு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டு தோற மகன் சின்ன மலை வரும் வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை கூலுங்கிட கும்மியடி எங்கும் புகழ் மிக்க சின்ன மலை அதோ வர ஒய்யாரத்தை பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா கோவை கோனாக சிறந்தவனா சிங்கமன வெள்ளை கும்பலில் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையில கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்ன மலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுல தான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவு பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான் பல.